தமிழ்பால் மீது கொண்ட வீரப்ப, அறத்துப்பால் மீதுள்ள ஈர்ப்ப, பொருள்பால் கிடைத்த மலைப்ப, இணைப்பால் ஈகரமும் குவிப்ப வரவேற்கிறேன் அனைவரையும் எனது அன்பால். பசுமையும் பாரம்பரியமும் 10 12 தென்னை மரம் பக்கத்திலே வேணும். முத்து சுடர் போல நிலவெளி முன்பு வர வேண்டும். அங்கு கத்தும் குயிலோசை சற்று காதில் வந்து பெற வேண்டும். சித்தம் மகிழ்ந்திடவே நன்றிருந்த தென்றல் வர வேண்டும் என்றார் பாரதி. இந்த கவிதை ஒன்றை போது என் நாட்டின் பசுமையும் பாரம்பரியம் பற்றி தெரிந்து கொள்வதற்கு. நெல்லின்றி உணவில்லை, உணவின்றி உயிரில்லை, உயிரின்றி உலகாளும் மன்னனும் இல்லை. எல்லாம் நெல்லுக்குள் அடக்க, நெல்லுக்குள் மன்னனும் அடங்க. என்னுடைய பெருமை சார் நெல் போல வாழ ஔவையின் வழி வந்தது என் பாரம்பரியம். கேட்கா வரத்தை கேட்க நான் துணிந்தேன். மண்மீதுள்ள மக்கள், பறவைகள், விலங்குகள், பூச்சிகள், புற்பூண்டு யாவுமே விட இடுமை முற்ற அன்புடன் வணங்கி வாழ்ந்திடவே என்று செய்தல் வேண்டும் என்று வேண்டியதும் மனிதர் முதல் புற்பூண்டு வரை இன்பமாக பசுமையாக வாழ விரும்புவது எம் பாரம்பரியம். தமிழுக்காக தலைவணங்கு எம் சிரம், தமிழர் உடலாகட்டும் உரம். 2000 ஆண்டுகளுக்கு செந்தமிழும் பாரம்பரியமுத்துள்ள அடங்கும். தத்தி தாதூதி தாதூதி தத்தி துத்தித்து தை தத்த துத்தித்த தாது தகர வரிசையில் இப்படி ஒரு கவிதை உலக மொழியில் எதிலும் இல்லை. இதன் பொருள் பூவினுள் தாது, அதாவது பூவினுள் உள்ள தேனை எடுத்து உண்ணும் வண்டே எந்த பூவினுள் உள்ள தேனை எடுத்து உண்ணும் வண்டே இனித்தது என்பதாகும். அதுபோல் தமிழ் மொழியின் மற்றொரு சிறப்பு, தடுக்கி விழுந்தால் ஆ, ஆ, சிரிக்கும் போது மட்டும் இ ஈ, சூடுபட்டால் உ, ஊ, அதட்டும் போது மட்டும் ஏ ஏ, ஐயத்தின் போது மட்டும் ஐ, வக்கனின் போது மட்டும் ஔ, விக்கிலின் போது மட்டும் இக் என்று தமிழ் பேசி மற்ற நேரம் வேறு மொழி பேசுவோம். தமிழர்களிடம் மறக்காமல் சொல் உன்மொழி தமிழ் மொழி என்று. மேலும் நம் அனைவரும் தமிழ் என்று பயின்று அரசு தரும் நல திட்டங்களையும் உயர்கல்விகளை பெற்று சலுகைகளும் பெற்று தமிழை வளர்த்து வாழ்வோம். தமிழர்களாகிய நாமும் வாழ்வோம் என்று கம்பன் சீராட்டி மூவேந்தர் பாராட்டி வருடங்கள் 2000 கடந்தாலும் இன்னும் கன்னி தமிழர் செந்தமிழாய் வாழ்ந்தோர் என் தாய்மொழியை நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
வந்துருமா, வந்துருமா, வந்துருமா. நெக்ஸ்ட்.
அங்க பாரு, சார் கை கொடுக்குறாரு. ராகுல். பேர் என்ன சொல்லுடா.